ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோட் நிஜமாவே எதிர்பார்க்கல இவ்வளோ சீன்ஸ் வந்து இன்றைக்கே கொண்டு வருவாங்க அப்படின்னு. நான் கூட விஜய் கோர்ட்டில் வந்து அங்கே நிற்கிற வரைக்கும் தான் வரும், அதோட தொடரும் போட்டு முடிச்சிருவாங்கன்னு பார்க்கும்போது, பட் இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம விஜயை காமிச்சது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. Because தாத்தா பாட்டி வந்து பார்த்து விஜயை பார்த்து ஃபீல் பண்ணுற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இன்னொரு சைட் குமரன் அண்ட் நிவினை வந்து காட்டவே இல்லை. ஸ்டார்டிங் ஃபியூ செகண்ட் மட்டும் நிவின் வந்து பசுபதியை கூட்டிகிட்டு போகிற மாதிரி காமிச்சாங்க. பட் குமரன் அண்ட் நம்பிராஜனை காட்டல. அண்ட் வெண்ணிலா அண்ட் காவேரி ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்து என்ன சொல்கிறது, காவேரி வந்து அந்த ஸ்டெப் எடுத்திருக்காங்க விஜய்க்காக. ஈவன் காவேரி கூப்பிட்டதும் வெண்ணிலாவும் நான் வரேன் காவேரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போகிறாங்க. பட் வெண்ணிலா ஓடினதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் டீம் எப்படியோ அதை வந்து ஹைட் பண்ணி அவங்களோட சேஃப்காக முடியலன்ற மாதிரி மட்டும் காமிச்சிட்டாங்க. பட் எனிவேஸ் பசுபதியோடைய ஆட்கள் ரொம்ப வந்து தீவிரமாக அவங்கள கண்காணிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதனால தான் பின்னாடியே ஃபாலோலாம் பண்ணி போனாங்க. அங்கேருந்தும் நம்ம காவேரியும் வெண்ணிலாவும் வந்து எஸ்கேப் ஆக்கிட்டாங்க. பட் இன்னும் யாருமே கோர்ட்டுக்கு வரல. எல்லாரும் திங்கட்கிழமை கண்டிப்பாக வந்துடுவாங்கன்னு நம்புவோம். அண்ட் விஜய் அங்கே வந்து ரெண்டு அந்த லாயர்ஸ் இருக்காங்க இல்லையா, செம்மையாக போட்டி போட்டு பேசுகிறாங்க. அதுலேயும் பசுபதி தரப்பு வக்கீலை வந்து காமெடி பண்ணி நம்ம ஜட்ஜை உட்கார வச்சுட்டாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து வாதாடினார். பட் எனிவேஸ் இன்னைக்கு எபிசோட் போனதே தெரியல. உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன மாதிரி இருந்துச்சு. அவங்கவுங்க தரப்பில் இருக்க அந்த சில இது இருக்கும் இல்லையா, சாட்சிகள், அதெல்லாம் கேட்கும்போது வெண்ணிலா அவங்க வாயாலேயே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அடுத்த நாள் போயிட்டு அவங்க சூசைட் அட்டம் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயும் அந்த ஸ்பாட்டில் தான் இருந்தாருன்னு பசுபதி லாயர் சொல்ல, இன்னொரு சைடில் நம்ம லாயர் வந்து அந்த பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு. நம்ம காவேரியும் வெண்ணிலாவும் பேசுகிறத காவேரி ரெக்கார்ட் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதை வச்சு காட்டும்போது விஜய் பேசுகிற ஒரு ஸ்மைல் அவங்க சைட்லையும் வந்து ஓரளவுக்கு நம்பிக்கை வருது. பட் இருந்தாலும் கேஸ் வந்து பேச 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 கடைசியாக வந்து விஜய் அங்கே இல்லை அப்படின்றதையும் சொல்கிறாங்க. பட் அதுக்கு சாட்சி வந்து நம்ம காவேரி தான். ஏன்னா காவேரி கூட தான் விஜய் இருந்தார். இன்னொன்று வந்து ஏதோ நம்பிராஜனை மிரட்டி தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சாங்க அப்படின்றதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா பசுபதி சைடில். அது என்ன ஆதாரமாக இருக்கும் கெஸ் பண்ணுங்கள். சூன் நம்ம வந்து சண்டே ப்ரோமோல மீட் பண்ணுவோம். இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.